திருக்கண்டியூர் பிரம்ம சிரகண்டீசுவரர் கோவில். ஒரு சமயம் பிரம்ம தேவரின் பொல்லாத ஆசையால் தனக்கு 5 முகங்கள் உள்ளதால் தானும் ஈசனைப் போல படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலும் செய்ய வல்லான் என்று பிரம்மா தனக்குள் ஆணவம் கொண்டார். ஆனால் பிரம்மாவின் ஆணவத்தை அடக்க எண்ணிய ஈசன் கோபம் கொண்டு உக்கிரமாக பைரவர் வடிவம் எடுத்தார். பின்னர் 5இல் ஒரு தலையை கிள்ளி எடுத்தார். இதனால் பிரம்மா நான்முகன் எனவும் வழங்கப்பட்டார். பிரம்மாவின் ஒரு தலையை நகத்தினால் கொய்து கண்டனம் செய்தமையினால் இந்த ஊர் கண்டியூர் என்று பெயர் பெற்றது. தன் தவறை உணர்ந்த பிரம்மதேவர் சிவனிடம் மன்னிப்பு கேட்க தவம் மேற்கொண்டார். சிவனும் பிரம்மாவின் தவறை மன்னித்து அருளினார். பிரம்மாவின் தலையை கொய்தவர் என்பதால் இவருக்கு பிரம்ம கண்டீஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டதாக தல வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. தஞ்சாவூரில் இருந்து திருவையாறு செல்லும் சாலையில் சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் கண்டியூர் அமைந்துள்ளது.